அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களில் நிர்வாகிகள் இடையே மோதல் ஏற்பட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். டெல்லி கும்பகோணத்தில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களில் நிர்வாகிகளிடையே மோதல் வெடித்ததன் பின்னணி என்ன? அதிமுக நிர்வாகிகளிடையே உள்ள உட்கட்சி பூசல்தான் காரணமா?
அதாவது அஇஅதிமுகவின் உட்கட்சி பூசல் மற்றும் கடந்த தேர்தலில் குறைந்த வாக்கு சதவீதம் தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக பார்த்தோம்னால் கள ஆய்வுக்குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இந்த குழுவில் பார்த்தோமேனால் திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy, Natham Viswanathan, Thangamani, Velumani, Jayakumar, அதே போன்ற வளர்மதி, அண்ணாமலை உள்ளிட்ட 10 பேர் அடங்கிய இந்த குழுவானது ஆலோசனை நடத்தியது. இந்த குழுவில் பார்த்தோமேனால் மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள், அதே போன்று தொண்டர்களுடைய அதிருப்தி, வாக்கு சதவீதம் எதற்காக குறைந்தது உள்ளிட்டவற்றை முழுமையாக ஆலோசனை செய்து ஒரு அறிக்கையாக அளிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள் வாரியாக ஆய்வு குழுவானது தற்பொழுது ஆய்வு நடத்தி வருகிறது. இதில் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட இரண்டு மாநிலங்களில் மாவட்டங்களில் பார்த்தோமேனால் வேலுமணி அவர்கள் ஆய்வு நடத்தினார். அவர் பார்த்தோமேனால் அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிய முற்பட்டார். இன்றைய தினம் நடைபெற்ற ஆய்வுக்குழு கூட்டத்தில் நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் பார்த்தோமேனால் நாம் தமிழர் கட்சியை விட அஇஅதிமுக குறைந்த வாக்கு சதவீதத்தில் பார்த்தோமேனால் பெற்றிருந்ததாக கூறி பார்த்தோமேனால் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாப்புலர் முத்தையா அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதைத் தொடர்ந்து தற்போதைய மாவட்ட செயலாளர் கணேசராஜா என்பவர் பார்த்தோமேனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்து பேச முற்பட்ட பொழுது இரண்டு தரப்பினருக்கு இடையே பார்த்தோமேனால் கைகலப்பாகியது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கள ஆய்வுக்குழு கூட்டத்தின் பொழுது இதுபோன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுந்ததால் அங்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு அந்த மண்டபத்தை சுற்றி குவிக்கப்பட்டனர். குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். வேலுமணி அவர்கள் கூறும் பொழுது நிர்வாகிகள் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்று மைக்கில் பலமுறை எச்சரிக்கை கொடுத்துமே கூட அவர்கள் யாருமே அங்கு அமர மறுத்துவிட்டனர். அதே போன்று கும்பகோணத்தில் நடைபெற்ற அந்த கள ஆய்வின் பொழுது பார்த்தோமேனால் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேச முற்பட்டார். அப்பொழுது ஒரு சில நிர்வாகிகள் அவருக்கு முன்பே நாங்கள் பேச வேண்டும், கட்சியில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் குறித்து தெரிவிக்க வேண்டும் என்றும் பேச முற்பட்டனர். ஆனால் திண்டுக்கல் சீனிவாசனை நிறுத்தி வைத்துவிட்டு தொண்டர்கள் அவர்களை சமாதான முற்பட்டனர். ஆனால் அவர்கள் சமாதானம் அடைய மறுத்துவிட்டதனால் அப்பொழுது அங்கு சிறிது நேரம் பார்த்தோமேனால் ஒரு சலசலப்பும் உண்டாகியது. இது போன்று அஇஅதிமுகவின் கிளை, வட்ட மற்றும் மாவட்ட வாரியாக இந்த அமைப்புகளின் செயல்பாடுகள் குறித்தும் உட்கட்சி தேர்தலை நடத்துவது குறித்தும் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு விரிவான ஆலோசனை நடத்தி அந்த அறிக்கையின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது.
முறைவரை அதாவது சரியாக பணியாற்றாத மாவட்ட செயலாளர்கள் வந்து மாற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கிளை மற்றும் வட்ட செயலாளர்கள் வந்து மாற்றப்பட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு அளிக்கப்படலாம் என்றும் தெரிய வருகிறது. இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் நிலவுவதால் தான் தற்பொழுது இது போன்ற கைகலப்பு, சலசலப்பு உள்ளிட்ட அந்த பிரச்சனைகள் வந்து மாவட்டங்கள் வாரியாக நடைபெற்று வருகிறது. இது தலைமையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கட்சியில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார். தற்பொழுது நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பிரிந்து சென்று இந்த கள ஆய்வு கூட்டங்களை தற்பொழுது நடத்தி வருகிறார்கள். இவர்கள் அறிக்கைக்குரிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் கட்சியில் மறுசீரமைப்பு பணிகள், கட்டமைப்பை மேம்படுத்துவது குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிய வருகிறது. ஸ்னேகா,
வாக்குவாதம், கைகலப்பு, தாக்குதல் என அதிமுகவிலும் கோஷ்டி பூசல் அதிகரித்து விட்டதா?
அதாவது அஇஅதிமுகவை பொறுத்தவரை கடந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது கட்சி கட்டுக்கோப்பாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தது. தற்பொழுது கட்சியில் பல்வேறு குளறுபடிகளும் மற்றும் ஒற்றை தலைமை குறித்த அந்த பிரச்சனையும் தொடர்ந்து எழுந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது அஇஅதிமுகவில் தொடர்ந்து குளறுபடிகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. கடந்த முறை பார்த்தோமேனால் அஇஅதிமுக ஒரு சில இடங்களில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. குறிப்பாக பாஜக ஒரு சில இடங்களில் பார்த்தோமேனால் இரண்டாவது இடத்தை பிடித்தது. அதே போன்று அஇஅதிமுக மூன்றாவது இடத்தை பிடித்தது. அதே போன்று நாம் தமிழரை தள்ளிவிட்டு ஒரு சில இடங்களில் நான்காவது இடத்தை பிடித்ததையும் பார்க்க முடிந்தது. இது போன்று ஒரு மிகப்பெரிய குளறுபடிகள் நடைபெறுவதால் இது போன்ற முறையான கூட்டங்களை நடத்தி கட்சியில் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்வுகளை தற்பொழுது உன்னிப்பாக கவனித்து வருகிறார். இவர்கள் தரக்கூடிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நிகழ்வானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது கட்சி நிர்வாகிகள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதற்கும் அவர் தொடர்ந்து தயங்கி வருவதனால் இது போன்ற கைகலப்பு, சலசலப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்து வருகிறது. தற்பொழுது இந்த பிரச்சனைகளை முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அதே போன்று தற்பொழுது கள ஆய்வு குழுவில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் தலைமைக்கு எடுத்து சென்றிருக்கின்றனர். அடுத்த கட்ட நகர்வு குறித்து தற்பொழுது முடிவெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் அஇஅதிமுகவின் உட்கட்சி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதே போன்று அஇஅதிமுகவின் பொதுக்குழு விரைவில் கூட இருக்கிறது. 2026ஆம் ஆண்டிற்கு முன்பாக கட்சியின் கட்டமைப்பை முழுமையாக வந்து நிலைநிறுத்த வேண்டும் என்பதில் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயன்று வருகிறார். அதே போன்று புதிய கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சிகளும் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியான முறையில் கூட்டத்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்னேகா.
அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களில் நிர்வாகிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பான பல தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.